அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்ம ஒரு இன்டோர் மீட்டிங் நடத்தினோம். ஒரு நண்பர்களோட, முஸ்லீம் அல்லாத சகோதரர்களோட சேர்ந்து சின்ன ஒரு தேநீர் விருந்து நடத்தினோம். ஒரு இன்டோர் மீட்டிங் உள்ளே நடந்தது. அப்போ ஒரு நல்ல கலந்துரையாடல், எல்லாருமா பேசிட்டு இஸ்லாம் பற்றி சில செய்திகளை நம்ம சொல்லியிருந்தோம். சொல்லி முடித்த பிறகு அந்த முஸ்லீம் அல்லாத சகோதரர்களில் ஒருத்தர், கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேருக்கு மேலே இருந்தாங்க. அந்த சகோதரர்களில் ஒருத்தர் கேட்ட கேள்வி, எங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது முஸ்லீம் அல்லாதவர்களை பற்றி முஸ்லீம்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வந்து நேரடியான கேள்வி. அப்போ நம்ம அதுக்கு முன்னாடி பேசினதெல்லாம் எந்த அளவுக்கு அவங்க உள்வாங்கினாங்க அப்படிங்கிறது வேறு விஷயம். அப்போ இதுக்கு என்ன பதில்னு சொன்னால், அன்னைக்கு நம்ம சொன்னதும் இதுதான். இந்த காணொலி பார்க்கக்கூடிய எல்லா சகோதரர்களுக்கும் நம்ம சொல்லிக்கொள்ள விரும்புகிறது என்னன்னு சொன்னால், முஸ்லீம் அல்லாதவர்களை பற்றி எங்களுடைய, அதாவது முஸ்லீம்களுடைய கருத்து என்னன்னு சொன்னால், நீங்கள் எல்லோரும் எங்களுடைய சகோதரர்கள். இதுதான் நம்மளுடைய கருத்து. சகோதரர்கள் சகோதரர்கள்னா எந்த அளவுக்குன்னா, ஒரு வீட்டில் பிறந்தால் எப்படி சகோதரர்களோ அது போல சகோதரர்கள். இந்த சகோதரத்துவம் இருக்குல்ல, இது வந்து வெறும் ஒரு வீட்டோட முடியலை, ஒரு ஊரோட முடியலை, ஒரு நாட்டோட முடியலை, உலகளாவிய சகோதரத்துவம். எப்படின்னா, இறைவன் திருக்குர்ஆனில் சொல்கிறான், உங்களை முதல் முதலாக ஒரு ஆதி தாய் தந்தையரிலிருந்து தோற்றுவித்தோம்னு சொல்கிறான். இப்போ ஆதாம் ஏவாள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட அந்த முதல் தாய் தந்தையரிலிருந்து தோன்றி கொஞ்சம் கொஞ்சமாக பல்கி பெருகி இன்னைக்கு உலகம் முழுவதிலும் நம்ம பரவி வாழ்கிறோம். கிட்டத்தட்ட எட்நூறு கோடி மக்கள் உலகம் முழுவதிலும் ப பரவி வாழ்கிறோம், பல நாடுகளில் இருக்கிறோம். இப்போ ஆரம்ப காலங்களில் ஆதாம் ஏவாள் இருந்தப்போ அவங்களுக்கு அவங்களுடைய பிள்ளைங்க சில பத்து, சில நூறு, சில ஆயிரம் இருக்கிற வரைக்கும் கூட அந்த ஒரு பகுதியில் இருந்திருப்பாங்க. அப்போ காலப்போக்கில் மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக அவங்க இடம்பெயர்ந்து வேறு வேறு இடங்களுக்கு, வேறு வேறு நாடுகளுக்கு போய் இருக்கிறாங்க. அவ்வளோதான். அந்த நாட்டுடைய தன்மை, அந்த நிலத்துடைய தன்மை, அந்த தண்ணீருடைய தன்மை, இதை பொறுத்து மக்களுடைய நிறங்களில் வித்தியாசம் வருது. ஆனால் இறைவனே சொல்கிறான், உங்களுடைய நிறங்களும் உங்களுடைய மொழிகளும் வேறுபட்டிருப்பது, மாறுபட்டிருப்பதும் கூட இறைவனின் அத்தாட்சின்னு சொல்கிறான். அப்போ இந்த நிறங்கள், மொழிகள் எல்லாமே இறைவனால் கொடுக்கப்பட்டது. இதில் யாரும் நம்ம சொந்தமாக உருவாக்கி உருவாக்கிக்கல, நமக்கு மட்டும்தான் சொந்தம், இது மட்டும்தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நாம் பேசக்கூடிய மொழிகள் எல்லாமே இறைவனால் கொடுக்கப்பட்டவை. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய நிறங்களும் கூட இறைவனால் கொடுக்கப்பட்டவை தானே தவிர நாம் நாமளாக சொந்தமாக உருவாக்கிக்கல. அப்போ அந்த ஒரே தாய் தந்தையிலிருந்து தோன்றி வளர்ந்தவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும், கிட்டத்தட்ட அந்த எட்நூறு கோடி மக்களும் நாம் சகோதரர்கள். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய கொள்கை. அப்போ இதில் முஸ்லிம்கள் மட்டும் இல்லை, முஸ்லீம் அல்லாதவர்களும் கூட அவர்கள் உலகத்தில் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் சரிதான், அமெரிக்காவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அந்த வெள்ளை நிறத்தவர்களாக இருந்தாலும் சரி, மங்கோலிய மக்கள் மஞ்சள் நிறத்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்காவில் வாழ வாழக்கூடிய கருப்பின மக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் நாம் அனைவரும் சகோதரர்கள் சகோதரர்கள் ஒரே தாய் தந்தையிலிருந்து தோன்றி வளர்ந்த சகோதரர்கள். இப்போ இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப சுருக்கி பார்த்தா ஒரு குடும்பத்தில் ஒரு நாலு பிள்ளைங்க இருக்காங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு இடையில நிறத்தில் கூட வித்தியாசம் வந்துடுது. சில நேரம் ஒவ்வொருத்தரே வெளிநாடு போய் இருக்கிறாரு அல்லது ம மற்ற ஸ்டேட்டில் போய் வாழ்ந்துட்டு திரும்பி வந்தார், அவர் பார்த்தா மொழி பேசுகிறார், அவருக்கு வேறு வேறு மொழி தெரியுது. இருந்தாலும் அந்த ஒரு வீட்டில் பிறந்த நாலு பிள்ளைங்க அப்படிங்கிற அடிப்படையில் அவர்களுக்கு இடையில எந்த வித்தியாசமும் கிடையாது, உயர்வு தாழ்வும் கிடையாது, அவர்கள் சகோதரர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதே போல தான் இந்த இந்த ஒரு வீட்டுடைய விஷயத்தை அப்படியே கொஞ்சம் பெருக்கி உலக அளவில் கொண்டு வந்தால் உலகம் ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த குளோபல் ஃபேமிலின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ அது போன்ற உலகளாவிய சகோதரத்துவத்தை, உலகளாவிய சமத்துவத்தை சொல்லக்கூடியது தான் இஸ்லாம். ஸோ இதுதான் உண்மையான முஸ்லிம்களுடைய கருத்து. முஸ்லீம் அல்லாதவர்களை பற்றி சரியான முஸ்லிம்களுடைய கருத்து என்னன்னு சொன்னால் இதுதான். இப்போ அவர்களே ஒரு சிலர் அறியாமையில் இருக்கலாம், என்ன அதனால அவங்க வச்சிருக்க கருத்து இஸ்லாமுடைய கருத்து இல்லை. யார் இஸ்லாத்தை பின்பற்றாங்களோ, யார் இஸ்லாத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, யார் நம்புகிறார்களோ அவர்களுடைய கருத்து இஸ்லாம் சொல்லக்கூடிய கருத்தை தான் அவங்க சொல்லணும். அது என்னன்னு சொன்னால் உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களும் அவர்கள் உலகத்தின் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் சரிதான், அவ்வளவு பேரும் ஒரே தாய் தந்தையிலிருந்து தோன்றி வளர்ந்து இன்னைக்கு பல்கி பெருகி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் நம்ம அனைவரும் சகோதரர்கள், நம்ம அனைவரும் சமமானவர்கள். மனிதர்கள்ங்கிற ரீதியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த வகையிலும் உயர்வு தாழ்வு கிடையாது. பேசக்கூடிய மொழியை கொண்டோ இருக்கக்கூடிய நிறத்தை கொண்டோ இன்னும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கிறதோ அத்தனையும் இறைவன் நம்மளை அது மாதிரி சில கோத்திரங்களாக படைச்சிருக்கேன்னு சொல்கிறான். எதற்காகன்னு சொன்னால் நீங்கள் ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டுகொள்வதற்காக. மற்றபடி உங்களில் உயர்வு தாழ்வுன்னு ஒன்று இருக்கும்னு சொன்னால் யார் இறைவனுக்கு அஞ்சி நடக்கின்றார்களோ அவர்கள் உயர்ந்தவர்கள், அதற்கு மாற்றமானவர்கள் தாழ்ந்தவர்கள். இதை தவிர மனிதன்கிற ரீதியில் மனித குலத்துக்கு இடையில, மனிதர்களுக்கு இடையில எந்த வகையிலையும் யாரும் உயர்ந்தவரும் இல்லை, தாழ்ந்தவரும் இல்லை. அதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருந்தாலும் சரிதான். அது நிறம், மொழி, வாழக்கூடிய பிரதேசம், நாடு, எத்தனை வித்தியாசங்கள் இருந்தாலும் நம்ம அனைவருமே சகோதரர்கள் சமமானவர்கள். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய கொள்கை. சரியான முஸ்லிம்கள், இஸ்லாத்தை சரியாக பின்பற்றக்கூடியவர்கள், சரியாக புரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இப்படித்தான் முஸ்லிம் அல்லாதவர்களை பார்க்கிறார்கள். முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் என்ற எந்த பாகுபாடும் கிடையாது. நாம் அனைவரும் சகோதரர்கள். நாம் நல்லிணக்கத்தோடு வாழ்வோம். நாம் நல்ல விஷயங்களை பற்றி பேசுவோம், நல்ல விஷயங்களை பரப்புவோம். வெறுப்பு பரப்புரைகளை நாம் தவிர்ப்போம். அதனால் வீண் பிரச்சனைகளும் குழப்பங்களும் தான் மிஞ்சும். அதனால் நாம் அந்த வெறுப்பு பர பரப்புரைகளுக்கு பலியாகாமல் நாம் அனைவரும் சகோதரர்கள் என்ற ஒற்றுமை உணர்வோடு, நல்லிணக்க உணர்வோடு வாழ்வோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.